சென்னையில் போதைப்பொருள் சப்ளை பயன்பாட்டை கண்டறிந்து நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது சென்னை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு. சென்னை வடபழனி, சாலிகிராம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் சினிமா பிரபலங்களுக்கு அதிக அளவில் மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட உயர் ரக கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவிற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் மெத்தபெட்டமைன் பயன்படுத்திய நெசப்பாக்கம் ஓம் சக்தி நகர் நான்காவது தெருவைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் போதைப்பொருள் சப்ளையில் ஈடுபட்ட குன்றத்தூர் கோவூரைச் சேர்ந்த வெங்கடேஷ்குமார், கார்த்திக் ராஜா, காட்டுப்பாக்கத்தைச் சேர்ந்த யஷ்வந்த் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து போதைப்பொருள் கடத்தி வந்த கார் மற்றும் மூன்று கிராம் மெத்தபெட்டமைன், பதினெட்டு கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைதான் நான்கு பேர் அளித்த தகவலை அடுத்து மேற்கு மாம்பலத்தைச் சேர்ந்த ஸ்ரீராம் நடராஜன் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து ஓஜி வகை கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அவரிடம் நடத்திய விசாரணையில் தான் நடிகைகளுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்தது தெரிய வந்தது. பள்ளிக்கரணை கோவிலம்பாக்கத்தில் வீட்டை வாடகைக்கு எடுத்து போதைப்பொருள் விற்று வந்த கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்த விபின் ஷா என்பவரை கைது செய்ததுடன் அவரிடமிருந்து ஒரு கிராம் மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விபின் ஷா செல்போன் எண்ணை ஆய்வு செய்தபோது வடபழனி கன்னியப்பன் தெருவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் சினிமா நடிகையான வின்சி நிவேதா என்பவரும் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும் உயர் ரக ஓஜி வகை கஞ்சா மெத்தபெட்டமைன் கொடுத்ததற்கான ஆதாரங்களும் சிக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான வின்சி நிவேதா வீட்டில் நடத்திய அதிரடி சோதனையில் அவரது படுக்கை அறையிலிருந்து மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நடிகை வின்சி நிவேதாவிடம் நடத்திய விசாரணையில் கேரளாவைச் சேர்ந்த தனது தோழியான நடிகை அஞ்சு கிருஷ்ணாவும் போதைப்பொருள் பயன்படுத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் இவர் வின்சி நிவேதாவுடன் சேர்ந்து சினிமா பிரபலங்களுக்கு பெரிய அளவில் மெத்தபெட்டமைன் விற்றதும் அம்பலமாகியுள்ளது. வடபழனியில் பிரபல மருத்துவமனை எதிரே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்து தனது ஆண் நண்பரான விபின் ஷா மற்றும் வெங்கடேசன் ஆகியோருடன் இணைந்து பெங்களூரு மற்றும் கேரளாவுக்கு சென்று மெத்தபெட்டமைன் ஓஜி வகை கஞ்சாவை மொத்தமாக வாங்கி வந்து தனது கேரள தோழியான அஞ்சு கிருஷ்ணா உதவியுடன் சினிமா பிரபலங்களுக்கு போதைப் பொருள் விற்று வந்ததும் தெரிய வந்துள்ளது. சினிமா நடிகைகள், அவரது தோழி, ஆண் நண்பர்கள் உட்பட எட்டு பேரை கைது செய்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். நடிகை வின்சி செல்போனை போலீசார் சோதனை செய்தபோது அவரிடம் ரெகுலராக போதைப்பொருள் வாங்கிய சக சினிமா பிரபலங்கள், துணை நடிகைகள் சிலருக்கும் சினிமா டான்சர்கள் சிலருக்கும் சப்ளை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. அவரது செல்போனை போலீசார் ஆய்வு செய்து போதைப்பொருள் வாங்கி பயனடைந்த சினிமா பிரபலங்களின் பட்டியலை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
இதையடுத்து கைதான நடிகைகள் வின்சி, அஞ்சு கிருஷ்ணா உள்ளிட்ட ஒன்பது பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வருகின்ற பதினேழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் சினிமா வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.